பிரியமானவர்களே, ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலே யோசேப்பின் வாழ்க்கையை சிந்தித்தோம். இடையிலே 38வது அதிகாரத்திலே ஒரு துக்கமான சம்பவத்தை குறித்தும் நாம் பார்த்தோம். அதுதான் யூதாவின் வாழ்க்கை. யோசேப்பின் வாழ்க்கை யூதாவின் வாழ்க்கையை விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாழ்க்கை என்பதை நாம் பார்க்க போகிறோம். அநேக சமயங்களிலே நாம் உணர்வது என்னவென்றால், மற்ற 10 பிள்ளைகளும் கற்றுக்கொண்ட அறிவுரைகளை விட, ஆலோசனைகளை விட யோசேப்புக்கும் பென்யமீனுக்கும் யாக்கோபு நேரம் எடுத்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய கற்பனைகளை குறித்து சொல்லியிருக்கிறார். அவர்களை தனிப்பட்ட விதத்திலே கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு வாழ்வதிலே அக்கறை காட்டியிருக்கிறார். யோசேப்பை பார்க்கும் பொழுது யோகமே இல்லாத ஒரு பையன் போல நமக்கு தெரிகிறது. எகிப்திற்கு சென்ற பொழுதும் எல்லாம் நன்றாக போவது போல தெரியும். உடனடியாக ஏதாவது ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகவே அது நடைபெற்றது. யோசேப்பின் பார்வைக்கு அது கடினமானதாக தெரிந்தாலும் அதிலே ஒரு நோக்கம் இருந்தது. பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலேயே யோசேப்பை தவிர வேறு யாருடைய வாழ்க்கையிலேயும் தேவனுடைய சித்தத்தை நாம் பரிபூர்ணமாக காணக்கூடாதவர்களாய் இருக்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பகுதியிலேயும் தேவனுடைய பிரசன்னத்தை நாம் காணக்கூடியவர்களாய் இருக்கிறோம். தேவனுடைய கரம் அவனோடு இருந்தது. தேவன் அவனை வழி நடத்தினார். ஆனாலும் யோசேப்புக்கு ஒருபொழுதும் தேவன் தரிசனமாகவே இல்லை. தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமானார், ஈசாக்குக்கு தரிசனமானார், ஏன் யாக்கோபுக்கு கூட தரிசனமானார். ஆனால் யோசேப்புக்கு தரிசனமாகவில்லை. இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தப்படி தெளிவாக ஆண்டவர் அவனை வழிநடத்தி சென்றார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திற்கான பழைய ஏற்பாட்டு மாதிரி அவன்தான். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இதே காரியத்தை யோசேப்பு மிக துல்லியமாக வேறு வார்த்தைகளிலே சொல்லியிருக்கிறார். யோசேப்பினுடைய தகப்பனார் மரித்த பொழுது யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு தங்கள் மேல் கோபமாகி தங்களுக்கு தண்டனை கொடுப்பானோ என்று பயந்து அவனுடைய தயவுக்காக கெஞ்சும்படியாய் அவனிடத்திலே வருகிறார்கள். அப்பொழுது அவன் அவர்களுக்கு எதிராக தான் எந்த பகை உணர்வையும் மனதிலே வைத்துக் கொள்ளவில்லை என்பதை சொல்லுகிறான். பாருங்கள், ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். எந்த ஒரு காரியமும் அவனுக்கு எதிராகவே செயல்படுவது போல தெரிந்தாலும், வெளிப்படையாக அத்தனையும் இருளாய் காணப்பட்டாலும், பயங்கரமானதாய் இருந்தாலும், ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே அவனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதை நோக்கி சென்று கொண்டிருந்தது. எனக்கு அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு சத்தியத்தை ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பாருங்கள். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்கிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்போம் என்றால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில எதுவும் நடைபெறாது என்ற நிச்சயம் உள்ளவர்களாய் நாம் இருக்கலாம். ஏனென்றால் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யோகமே இல்லாத சூழ்நிலை போல காரியங்கள் காணப்படலாம். இருதய வருத்தங்கள் வரலாம். பாடுகள் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிடலாம். அவை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையின் நன்மைக்காகவும் அவருடைய நாமத்தின் மகிமைக்காகவுமே. ஒவ்வொரு சூழ்நிலைகளிலேயும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை கருத்தாய் கற்றுக்கொள்ள வேண்டும். அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையைச் சுற்றிலேயும் ஒரு வேலி இருக்கிறது. தேவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த வேலியை தாண்டி எதுவும் வருகிறதில்லை. ஞாபகம் இருக்கிறதா? பிசாசானவன் யோபுவை சோதிக்க வேண்டும் என்று எண்ணினான். எனவே அவன் தேவனிடத்திலே போய் என்ன சொல்கிறான்? யோபு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. பிசாசானவன் யோபுவை சுற்றி தேவன் வைத்திருந்த வேலியை எடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறான். நம்மையும் சோதிக்கும்படியாக பிசாசானவன் தேவனிடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டாலும் எல்லாமே நம்முடைய நன்மைக்காகவே நடைபெறும். சரி அருமையானவர்களே, யோசேப்பின் வாழ்க்கையில் உள்ள மற்றும் ஒரு காரியம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்றும் உற்சாகத்தை கொடுக்கும் ஒரு காரியமாக இருக்கிறது. இன்று வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் யாருக்குமே தேவன் நேரடியாக தரிசனம் கொடுக்கிறதில்லை. சில கள்ள தீர்க்கதரிசிகள் தங்களுக்கு அவ்வாறு தரிசனம் கிடைப்பதாக கூறலாம். ஆனால் தேவன் இன்று யாருக்கும் நேரடியாக காட்சி கொடுக்கிறதில்லை. நம்மை உற்சாகப்படுத்துவதற்காகவே தேவன் யோசேப்புக்கு நேரடியாக காட்சி கொடுக்கவில்லை. என்றாலும் தேவன் அவனை வழிநடத்தியது போல நம்மையும் வழிநடத்துவார். இந்த நிச்சயத்தை நாம் பெற்றவர்களாய் வாழலாம். சரி, இப்பொழுது யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்துக்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். 17 வயதான பார்ப்பதற்கு அழகான இந்த இளைஞனை அடிமைகளின் சந்தையிலே நல்ல விலைக்கு அவர்கள் விற்றிருப்பார்கள். பிரதானியான தலையாரிகளுக்கு அதிபதியுமான போத்திபார் யோசேப்பை விலை கொடுத்து வாங்குகிறான். போத்திபார் இராணுவ அதிபதிகளுக்கெல்லாம் தலைவன். இராணுவ அலுவலகத்திலே அவனுக்கு அதிகமான வேலை. அரசாங்கத்திலே மிக முக்கியமான ஒரு நிலைமையிலே இருந்தவன். வசனம் 2 பாருங்கள். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். பார்வோனின் அரசாங்கத்திலே அதிகாரியாயிருந்த போத்திபாரின் வீட்டிலே யோசேப்பு வேலையிலே சேர்ந்தவுடனே யோசேப்பு கர்த்தரோடு இருந்தது தெரிய வருகிறது. எப்படி? யோசேப்பு அந்த வீட்டிற்கு வந்தபொழுது ஆசீர்வாதமும் அந்த வீட்டிற்கு வந்தது. வசனம் 3 பாருங்கள். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது பாவ சோதனை வராது என்றும் நாம் சிந்தித்து விடக்கூடாது. உலக பிரகாரமான அத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கும் பாவ சோதனை வரும். இந்த நேரம் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருந்தது. அன்று முதல் என்றென்றும் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அப்படி இல்லை பிரியமானவர்களே. இது ஒரு கற்பனை கதையல்ல, இது உண்மையான வாழ்க்கை. இந்த கர்த்தருடைய பிள்ளை ஒரு சோதனையை சந்திக்கப் போகிறான். பிரச்சனைகளையும் வேதனைகளையும் அவன் அனுபவிக்கப் போகிறான். வசனம் 4 பாருங்கள். யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். சற்றே இதை கற்பனை செய்து பாருங்கள். உண்மையும் உத்தமமுமாய் வேலை செய்த யோசேப்பை பார்த்த போத்திபார் வீட்டிலுள்ள அத்தனை பொருட்களுக்கும் அதிகாரியாக்குகிறான். போத்திபாருக்குரிய எல்லாவற்றையும் பொறுப்போடு கவனிக்கிறவனாய் மாறுகிறான். போத்திபார் யோசேப்பை எல்லா காரியங்களிலேயும் பரிபூரணமாய் நம்புகிறான். வசனங்கள் 5, 6 பாருங்கள். அவனை தன் வீட்டுக்கும் தனக்குண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்குண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்புக் கொடுத்துவிட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்திலிருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான்.
முற்றிலும் யோசேப்பை நம்பினபடினாலே எந்த கணக்கு வழக்கும் கேட்டது போல தெரியவில்லை. கணக்குகளை பரிசோதனை செய்யும் எந்த ஒரு மனிதனையும் அழைத்து யோசேப்பின் கணக்குகளை போத்திபார் சரிபார்க்கவில்லை. இந்த இளைஞனின் உண்மையை பரிபூரணமாய் விசுவாசித்தான். போத்திபாருக்கு இருந்த கவலையெல்லாம் பார்வோனின் அதிகாரியாக பார்வோனிடத்திலே எல்லா காரியங்களிலேயும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதே அவனுடைய அக்கறையாய் இருந்திருக்கிறது. எனவே தனது தனிப்பட்ட வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் யோசேப்பே கவனிக்கும்படியாக விட்டுவிட்டான். உணவு அருந்த மேஜையிலே வந்து அமரும் பொழுது ஆகாரம் அவனுக்கு முன்னாலே வைக்கப்படும். அது ஒன்றின் மேல்தான் அவன் அக்கறையாயிருந்தான். ஏனென்றால் மற்ற எல்லா வீட்டு பொறுப்புகளையும் யோசேப்பின் வசத்திலே அவன் விட்டுவிட்டான். அருமையான சகோதரனே, சகோதரியே, பொறுப்பான பணிகளிலே இருக்கிறவர்களுக்கு இது ஒரு எச்சரிப்பின் சத்தமாயும் இருக்கிறது. நமக்கு எத்தனை பெரிய பொறுப்புகள் தேவன் கொடுத்திருந்தாலும் நம்முடைய வீட்டிலே ஒரு கணவனாக ஒரு மனைவியாக கவனிக்க வேண்டிய எல்லா பொறுப்புகளையும் அவர்கள்தான் கவனிக்க வேண்டுமே ஒழிய எல்லா வேலைகளையும் மற்ற வேலைக்காரர்களுடைய கைகளிலே ஒப்புக் கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலேதான் அநேக கணவன்மார் மனைவிமார் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பாவம் செய்வதற்கான வாய்ப்புகளை பெற்றுவிடுகிறார்கள். சரி, இங்கே என்ன நடக்கிறது பாருங்கள். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு என்னோடே சயனி என்றாள். போத்திபார் அவனுடைய வீட்டிலே யோசேப்பிற்கு முழு அதிகாரமும் கொடுத்திருந்தான். வீட்டின் அனைத்து காரியங்களுக்கும் பொறுப்பு யோசேப்புதான். யோசேப்பு தனது பணிகளிலே தீவிரமாயிருந்த பொழுது போத்திபாரின் மனைவியும் தீவிரமாய் இருந்தாள். எதிலே தீவிரமாயிருந்தாள்? தந்திரமாக திட்டமிடுவதிலே தீவிரமாயிருந்தாள். யோசேப்பு அழகான ஒரு இளைஞன். ஒருவேளை போத்திபார் வயதான ஒருவராக கூட இருந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த காலத்து வழக்கப்படி வயதானவர்களும் இளம் மனைவிகளை பெற்றவர்களாய் இருந்தார்கள். யோசேப்பை கவனியுங்கள். இப்பொழுது யோசேப்பை தன் வசப்படுத்த அவள் முயற்சி செய்கிறாள். 8ஆம் 9ஆம் வசனங்களை வாசிக்கிறேன். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்குண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அருமையான சகோதரனே, சகோதரியே, கவனித்தீர்களா? இப்பொழுது யோசேப்பு செய்த எல்லா வேலைகளிலுமே அவன் தேவனுக்கு சேவை செய்வதாக நினைத்து பணி செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் எகிப்திலே போய் பார்ப்பீர்கள் என்றால் பாபிலோனைப் போல விக்கிரக வணக்கம் நிறைந்த இடம் எகிப்து தேசமும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் யோசேப்பு ஜீவனுள்ள உண்மையான தேவனுக்கு ஒரு சாட்சியாக வாழ்க்கை நடத்தினான். உயர்வான ஒழுக்க நெறிகளை கொண்டவனாய் வாழ்ந்து கொண்டிருந்தான்.
இந்த பெண் அவனுக்கு ஆசை காட்டிய பொழுது அவன் சொல்வது என்ன? நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறு ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. திருமண உறவை குறித்து யோசேப்பு கொண்டிருந்த உயர்வான எண்ணத்தை கவனித்தீர்களா? அருமையானவர்களே, எல்லா மனுக்குலத்திற்கும் தேவன் குடும்ப வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். ஒருவன் திருமணத்திலே கொடுத்த வாக்குறுதியை மீறும் பொழுது தேவனுடைய கட்டளைகளை அவன் மீறுகிறான். திருமண வாக்கை முறிக்கும் ஒருவன் தேவனோடு செய்யும் எந்த ஒரு வாக்கையும் முறிக்கிறவனாயிருப்பான். அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றும் குடும்ப உறவுகளிலே உண்மை இல்லாதவர்களாயிருந்து பிரிந்து போகிறவர்கள் தேவனை விட்டு மிக தூரம் போகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். இன்று நீங்கள் கவனிக்கிற பிரிந்து போகிற எந்த குடும்பத்தை பார்த்தாலும் இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இங்கே தேவனுக்கு உண்மையுள்ளவனாய் இருக்க யோசேப்பு முயற்சி எடுக்கிறான். அவனுக்கு இருந்த உயர்வான எண்ணத்தை பார்த்தீர்களா? உண்மை உள்ள தேவனுக்கு உண்மையாயிருக்க அவன் விரும்பினபடியினாலே அவனுக்கு நடந்தது என்ன? வசனம் 10, அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடே இப்படி பேசிக் கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. அருமையானவர்களே, பார்வோனின் இந்த அதிகாரியான போத்திபார் வீட்டை விட்டு அதிகமாக வெளியே இருக்கிறவன். சொல்லப்போனால் அளவுக்கு அதிகமாகவே அவன் வீட்டை விட்டு வெளியே இருக்கிறான். இந்த பெண்மணி யோசேப்பை ஒரே ஒரு முறை மட்டும் சோதிக்கவில்லை, திரும்ப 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 அவள் சோதித்துக் கொண்டே இருக்கிறாள். இது தொடர்ச்சியாக அவனுக்கு வந்த சோதனை. இருந்தாலும் இந்த இளைஞன் இந்த சோதனையிலே விழுந்து போகவில்லை. பழங்கால பழமொழி ஒன்று இவ்வாறு சொல்லுகிறது, நரகத்தின் அகோரம் கூட பெண்ணின் கோபத்தைப் போல இல்லை என்று அந்த பழமொழி சொல்கிறது. ஆம், யோசேப்பை அவள் பழிவாங்கப் போகிறாள். வசனங்கள் 11 முதல் 14 வரை பாருங்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து, என்னுடைய சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போனான். அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார். அவன் என்னோட சயனிக்கும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். அருமையானவர்களே, போத்திபாருக்கும் அவனுடைய மனைவிக்கும் உள்ள உறவு அத்தனை நன்றாக இருந்ததாக தெரியவில்லை. அவ்வளவு பெரிய மனிதனை எவ்வளவு கீழ்த்தரமாக அவள் பேசுகிறாள். எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார் என்று சொல்கிறாள். வேறு வார்த்தைகளிலே சொல்ல வேண்டுமென்றால், இதைப் போல மற்றும் வேறு யாரையாவது தனது விருப்பத்திற்கு இவள் இணங்கச் செய்திருப்பாள் என்பது போலத்தான் தெரிகிறது. இப்பொழுது போத்திபார் தான் ஒரு பரிதாபமான மனிதனாய் இங்கே காணப்படுகிறான்.
இவளுடைய வாழ்க்கையை குறித்து ஏற்கனவே அவனுக்கு கேள்விக்குறிகள் இருந்திருக்கத்தான் செய்யும். இப்பொழுது அப்படிப்பட்ட தனது வாழ்க்கையை மூடுவதற்காக இப்படி ஒரு நாடகமாடுகிறாள். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை பாருங்கள். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று சொன்னாள். அவனுடைய எஜமான் வீட்டுக்கு வருமளவும் அவனுடைய வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து. அருமையானவர்களே, வாலிபனான யோசேப்பு எகிப்திலே தன்னந்தனியாக இருக்கிறான். இப்பொழுது பொய்யாய் குற்றம் சாட்டப்படுகிறான். மற்ற ஆண்களிடத்திலே யோசேப்பை குறித்து அவள் குற்றம் சாட்டுகிறாள். வீட்டிலே அவள் கணவன் இல்லை. எனவே அவன் வரும்பொழுது கூறுவதற்காக நல்ல ஒரு கதையை தயாரித்து வைக்கிறாள். வசனம் 17 முதல் 19 வரை பாருங்கள். அவனை நோக்கி, நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடிப்போனான் என்றாள். உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோடே சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது. அருமையானவர்களே, வெளிப்பிரகாரமாக நாம் பார்க்கும் பொழுது அவள் சொன்ன கதையை போத்திபார் நம்பினது போல தெரியவில்லை. அந்த குறிப்பிட்ட வேளையிலே அவனை கோபமுள்ளவனாக்கியது என்றாலும் பார்வோனின் படையிலே ஒரு முக்கியமான அதிகாரி என்பதனாலே அவன் கூர்மையான அறிவுள்ளவனாகத்தான் இருந்திருப்பான். உண்மையிலே என்ன நடந்திருக்கும் என்பதும் அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் ஒரு முட்டாளான கணவனாயிருக்கிறான். இந்த சூழ்நிலையிலே நாம் உணரும் காரியம் என்னவென்றால், இவள் எப்படிப்பட்ட ஒரு மனைவி என்பதை இவன் உணர்ந்தவனாகத்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சிறந்தது யோசேப்பை சிறையிலே அடைத்து காரியத்தை மறைத்து விடுவதுதான் என்று எண்ணினான். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவன் கணவனானதை குறித்து நாம் வருத்தப்படத்தான் வேண்டியதிருக்கிறது. என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்த பெண் பல முறை இவனுக்கு துரோகம் செய்தவள்தான். யோசேப்பையும் அப்படிப்பட்ட ஒரு வரிசையிலே கொண்டு வர அவள் திட்டம் பண்ணினாள், முடியவில்லை, சீறிவிட்டாள். இரண்டாவதாக, அவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யக்கூடாது என்பதை குறித்து மிக உறுதியான மனதுடையவனாய் காணப்பட்டான். ஆனால் புதிய ஏற்பாட்டிற்கு வரும்பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு என்று சொல்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த இச்சையானது உங்கள் வாழ்க்கையிலேயும் இருக்கும் என்றால் நீங்கள் இருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை விட்டு நீங்கள் நிச்சயமாக விலகி ஓட வேண்டும். அல்லது நீங்கள் இருக்கும் சூழ்நிலையிலேயே வேறு ஒருவருக்கு இப்படிப்பட்ட இச்சைகள் இருக்குமென்றாலும் நீங்கள் விலகி வாழ்வதுதான் சிறந்தது.
ஏன் தெரியுமா? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்ன சொல்கிறது? இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன் என்று சொல்கிறது. அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிலைத்திருப்பதை குறித்து நாம் அடிக்கடி சிந்திக்கிறவர்களாய் இருப்போம் என்றால் பேதுரு கொடுக்கும் ஆலோசனையையும் நாம் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே அவர் என்ன சொல்கிறார்? இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும் தைரியத்தோடே ஞானத்தையும் என்று சொல்கிறார். விசுவாச வாழ்க்கைக்குள்ளே கடந்து வந்த எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் முதலாவது அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். ஏனென்றால் பாருங்கள், 1 பேதுரு 5:8, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் முன் மற்றும் ஒரு வேத பகுதியையும் நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரை. உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே, அவள் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே. வேசி நிமித்தம் ஒரு அப்பத் துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும். விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்கக்கூடுமோ? பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, அத்துமீறி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செல்வீர்கள் என்றால் இதை குறித்த ஆண்டவர் மன்னிப்பார் மன்னிப்பார் என்று நீங்கள் துணிகரமாய் சென்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நாம் ஆக்கினைக்கு தப்புவதில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, யோசேப்பினுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு விரோதமாய் பாவம் செய்யக்கூடாது என்பதை குறித்து எத்தனை உறுதியோடு அவன் வாழ்ந்தான் என்பதை பார்க்கும் பொழுது எங்களிலே பலருடைய வாழ்க்கையிலே அந்த உறுதி இல்லை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் யார் யார் இப்படிப்பட்ட சோதனையின் சூழ்நிலைகளிலே வாழ்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. அவர்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜாக்கிரதையாயிருந்து பாலிய இச்சைக்குரிய பாவங்களுக்கு விலகிக் கொள்ள நீரே உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஒருவேளை விழுந்து போய் துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் நீர் மன்னித்து மறுவாழ்வு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ளும் உணர்வை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே.